அனைவருக்கும் வணக்கம். நான் லதா. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நாம தரிசனம் செய்திருக்கிற செய்து கொண்டிருக்கிற ஒரு சிறப்பான கோயில் அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில்ல அருள்மிகு சிவ சுப்பிரமணியருடைய சன்னிதானத்துல இன்னைக்கு நாம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்னா இந்த வேலையை நம்ம சொல்லலாம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அருள் திரு முருகன் அருள்மிகு சிவ சுப்பிரமணியருக்கு சிறப்பான அபிஷேகம், அலங்காரம், ஊர் மக்கள் மற்றும் இந்த ஊரையும் தாண்டி வெளியில இருந்து பல மாநிலங்கள்ல இருந்து கூட இந்த திருக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்கிறவர்கள் ஏராளம். இதற்கு நாம இந்த திருக்கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு எல்லா சுபிக்ஷத்தையும் அள்ளித்தரும் அருள்மிகு ஆனந்த சிவ சுப்பிரமணியராக அருள்மிகு வள்ளி தெய்வானையோடு அழகாக வீற்றிருக்கும் இந்த முருகப்பெருமான தரிசனம் செய்யும் பொழுது முருகனாலே அழகுதான். அழகுன்ற வார்த்தையை நம்மளால விவரிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு அழகா இருக்காரு. உண்மையிலே இந்த இடத்துக்கு வந்து நீங்க தரிசனம் செய்யும் போது தெரியும். உங்கள் வீட்டுல ஆஹ், திருமணம், வளைகாப்பு, குழந்தைங்க படிப்பு, ஒரு வேலை வாய்ப்பு, உங்களுடைய முன்னேற்றம், எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் சன்னிதானத்திலும், அருள்மிகு முருகப்பெருமான் சிவசுப்பிரமணிய சன்னிதானத்திலும், அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு பகவான் சன்னிதானத்திலும், கிருஷ்ண சன்னிதானத்திலும் இந்த திருக்கோயிலுக்கு வந்தாலே நீங்க வேண்டுதல் நீங்க வச்சீங்கன்னா நிச்சயமா அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பதுதான். இங்க பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இன்றைக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி அழகான திருமணங்கள், இன்னும் சொல்ல போனா ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த இடத்துல இரண்டு திருமணங்கள் மெ- மென்மேலும் பல திருமணங்கள் இங்க இந்த நம்மளுடைய திருக்கோயில்ல தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. ஆஹ் நம்மளுடைய பெரும் மதிப்பிற்குரிய திரு மாநகர கழக செயலாளர், ஆஹ் பெரும் மதிப்பிற்குரிய
வேணாம் வேணாம் வேணாம், அது சொல்ல வேணாம், அது சொல்லாத.
நம்மளுடைய கோயில் நிர்வாகம் சார்பாக மிகவும் சிறப்பான ஆஹ் கோயில்ல திருமணங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. உங்கள் இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை நம்ம கோயில்ல வந்து நீங்களும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, கொண்டாடும் பொழுது உண்மையிலேயே இன்னும் பல பெருமைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் வரங்களையும் பெற்று செல்லும் ஒரு அற்புத தலமாக நம்மளுடைய ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்து வருகிறது. சங்கடஹர சதுர்த்தியில மாதந்தோறும் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து அனைத்து செவ்வாய்க்கிழமைகளிலும் அருள்மிகு சிவசுப்பிரமணியர் சமேத வள்ளி தெய்வானைக்கு மிகவும் அழகாக சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் மற்றும் ஆரத்தி நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து அனைத்து சனிக்கிழமைகளிலும் அருள்மிகு கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்று கொண்டு வருகிறது. நம்முடைய திருக்கோயில்ல நாம நிறைய பதிவுகளை, ஏன்னா இது ஒரு நாள்ல எடுத்து நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு கோயிலுடைய பெருமைகள் குறைவானவையாக இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். பல ஆண்டுகள் உண்மையிலே இந்த திருக்கோயில் பற்றி நம்ம நிறைய பேச வேண்டிய காலங்கள் வரும். நிச்சயமா நம்ம தொடர்ந்து பேசுவோம். நீங்களும் நம்ம கோயிலுக்கு வந்து எல்லா பூஜைகளிலும் சனிக்கிழமை கிருஷ்ணருக்கு பூஜை, சங்கடஹர சதுர்த்தியில விநாயகர் பெருமானுக்கு, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு நடைபெற்று கொண்டு வருகிறது. நீங்களும் ஆஹ், வருகிற வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி இங்கே நடைபெ நடைபெற இருக்கிறது.
செவ்வாய்க்கிழமை வருகிற செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி நடைபெற இருக்கிறது.
ஆனா நம்ம கிட்ட சொல்லல, அது நிர்வாகிகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அதனால அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இங்க முருகப்பெருமானுக்கும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற இருக்கிறது.
ராகுல் காந்தி சொந்தம் அது அவருக்குள்ள வந்துக்குது.
பக்தர்கள் நீங்க எங்க இருந்தாலும் நிச்சயமா இந்த திருக்கோயிலுக்கு வாங்க. ஆஹ் நம்ம நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய அனுபவங்களோட சேர்ந்து இந்த ஊர் மக்கள் மற்றும் பக்தர்கள் எந்தெந்த ஊர்கள்ல இருந்தும் இங்க வந்து திருமணங்கள் நடைபெற்று குழந்தை பாக்கியத்தோட சந்தோஷமா வெளிநாடுகளில் சென்று வசதி வாய்ப்புகள் சுபிக்ஷத்தோடு அவ்வளவு ஒரு பெரிய ஒரு பதினாறு செல்வங்களோடு சிறப்பாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. இந்த ஊர் மக்களையும் இந்த ஊர் ஆஹ் வாழும் அனைத்து குடும்பங்களையும் மேலும் எல்லாருடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் ஒரு சிறப்பான தலமாக நம்மளுடைய ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்து வருகிறது. நான் முகவரி சொல்றேன். திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோவில், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. எல்லாருமே வாங்க. உண்மையிலே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமும் சந்தோஷமும் நிம்மதியும் தரும் ஒரு அற்புத இடமாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கும் அப்படின்றதுதான். அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு நாம வந்து தரிசனம் செய்தது உண்மையிலேயே அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்மளுடைய நிகழ்ச்சி மூலமா எல்லாருமே உலகெங்கும் பக்தர்கள் பார்த்து ஆஹ் வேண்டுதல் வைக்கும் பொழுது உண்மையிலேயே அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. நிச்சயமா நீங்களும் வாங்க, கோயில்ல வேண்டிக்கோங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நாம் மகிழ்ச்சிகள் அளித்தரும் ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயில்ல அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்ர சிவ சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானத்திலிருந்து அனைவருக்கும் நன்றி. நம்ம கோயில்ல நம்மளுடைய நம்மளை அழைச்சு நம்ம கோயிலுக்கு இவ்வளவு தூரம் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ண ஆஹ் ஐயா அவர்களுக்கும் ஆஹ் ஐயா அவர்களும் திரு கூத்தன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஐயாவுடைய எதிர்காலம், அவங்களுடைய குடும்பம், மேலும் இந்த ஊர் பொதுமக்கள், இங்க வர வேண்டிக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். பதினாறு செல்வங்களை பெற்று நிறைவான வாழ்க்கையை எம்பெருமான் அருள் செய்யணும்னு வேண்டிக்கிறோம்.
கூத்தன் ஐயா மட்டும் சொல்லாதீங்க, ஜிடி சேகர் சொல்லுங்க சேர்த்து.
ஆஹ்
கூத்தன் ஐயா ஜிடி சேகர்னு சொல்லுங்க.
ஐயா அவர்களும் ஐயா ஐயா இருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயா அவர்களும் திரு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ஜிடி சேகர்.
கோயில் நிர்வாகத்திற்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு மனமார்ந்த நன்றி. ரொம்ப நன்றி.